நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம கொண்டு பறவை புறாக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் நாங்கள் வந்து பறவை பந்தயம் ஒரு பந்தயம் ஜாயின் பண்ணியிருந்தோம். ஏன்னா நம்ம கையில் வந்து பட்டா புறா ஒரு 6 புறா தான் இருந்து கூடு மாற்றினனால பெரிய புறாக்களை பறத்த முடியலை. அதனால எப்படியும் பெரிய அளவில் நம்ம இந்த ட்ரிப்பு டைம் வைக்க முடியாது நீட்டு ஒரு பந்தயம் சேர்ந்துருந்தோம். நம்ம கூட்டில் எடுத்த பட்டாக்களில் 6 பட்டாயுமே ஒரு நல்ல பறவை இருந்து 7 மணிக்கு வரை தாண்டி நல்லா பறந்துட்டு இருந்து 2 புறாக்கள் வந்து நைட்டு பறவைக்கு விடக்கூடிய நேரத்தில் மழை பெஞ்சி மழை பெஞ்சனால நைட் அடித்து போச்சு. புறா காலையில் வரல. அப்படி 2 நல்ல புறாக்கள் மிஸ் ஆகிட்டு நம்ம கையில் 4 புறா தான் இருக்குது. இன்னும் பந்தயத்துக்கு 15 நாள் தான் இருக்குது. இப்போ அந்த 4 புறாயுமே 8 மணிக்கு வர டைம் பிடிச்சி வச்சுருக்கோம். நம்மளுக்கு பெரிய அளவு டைம் வைக்க முடியாது. ஏன்னா வீட்டில் பறத்ததுக்கு சரியான ஆளும் இல்லை. புதுசாக கூடு போட்டனால பெரிய புறாக்களும் பறத்த முடியாத சுச்சுவேஷன். அதனால் இருக்கக்கூடிய பட்டா புறாயை வச்சு 12 மணிக்கு மேலே எப்படியாவது ஒரு டைம் வச்சிடலான்ட்டு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இந்த 4 புறாக்களில் ஏதாவது ஒரு புறா நல்லா பறந்து கிடச்சிட்டுனா அட்லீஸ்ட் ஒரு 13 மணிக்குறாவது நாங்கள் வச்சிடலான்ட்டு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம்.
நான் போயிட்டு
நாங்கள் எந்த கிளப்பில் ஜாயின் பண்ணியிருக்கோன்னா கோட்டார் பந்தயத்தில்
நம்ம பறத்ததுக்குள்ள
ஜாயின் பண்ணியிருக்கோம். நம்ம கையில் இப்போ இருக்கக்கூடிய பறவை பட்டாக்கள் வந்து இதில் இந்த வீடியோவில் பார்க்கையில ஃப்ரண்டில் ஒரு கருங்கிழவர் ஜக்ஜினி இருக்கும்.
இன்னைக்கு 4 புறா இந்த ஜாக் ஜினி பட்டா ஒன்று, அதுக்கு பேக்கில் ஒரு கீரி பட்டா,
அதுக்கு பின்னாடி ஒரு கீரி பட்டா இருக்கும். அதுக்கு நேர் பின்னாடி ஒரு கீரி இளங்கீரி இருக்கும்.
அந்த ரெண்டுக்கு ஃப்ரண்ட்ல ஒரு கீரி பொட்டை ஒன்று,
அந்த மேலே கம்பில் இருக்க ஒரு வால் கருப்பு பட்டா. அப்படி ஒரு 4 புறா தான் இருக்குது. பாக்கி உள்ள புறாக்கள் பழைய கூட்டில் இருந்து பறந்திறங்கின புறாக்கள் இந்த கூட்டில் பறந்திறங்கலை.
மேலே
அதனால் அதை விட முடியாது. இந்த 4 பட்டாயில் ஏதாவது ஒரு புறா நம்மளுக்கு வந்து ஒரு 13:30 மணிக்கு தாண்டி வந்துட்டுன்னா பெரிய விஷயம். இல்லைன்னா எப்படியாவது ஒரு 12 மணிக்காவது நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். பெரிய அளவில் நம்ம எதிர்பார்க்க முடியாட்டும் 12 மணிக்கூர் எதிர்பார்க்கலாம். அதுக்காண்டி நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இது இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கோன்னா நம்ம கூட்டில் நம்மக்கிட்ட பொரிச்ச குஞ்சுகள் எல்லாமே ஒரு நல்ல பறவை இருந்து 6 பட்டாயுமே பறத்தி பார்த்துருந்தோம். 6 பட்டாயுமே 7 மணிக்கு தாண்டி பறந்தனால பழையபடியும் நம்ம கையில் இருக்கக்கூடிய அந்த பெரிய புறாக்களே ஒரு இப்போ ஜோடி போட்டுட்டோம். ஏன்னா அப்படி போட்டால் தான் அந்த குஞ்சுகளை எடுத்து அடுத்த வருஷ பந்தயத்துக்கு நம்ம வந்து நல்ல ஒரு 15 மணிக்கு மேலே நம்ம டைம் ஆக்கிக்கலாம்னுட்டு இப்போ நாங்கள் ஜோடி போட்டிருக்கோம்.
இது ஏற்கனவே நாங்கள் போட்டு குஞ்சு எடுத்த ஜோடிகளை தான் அப்படியே பிரிக்காமல் போட்டிருக்கோம். ஏன்னா அதில் உள்ள குஞ்சுகள் ஒரு நல்ல பறவை இருந்து ஒரு சில ஜோடிகள் மட்டும் பேரண்ட் பேடை மாற்றி போட்டிருக்கோம். இந்த ஜோடியில் உள்ள ஜோடி நாங்கள் மாற்றி போட்டிருக்கோம். இந்த கீரிக்கு ஒரு கீரி அணி புதுசாக வாங்கி போட்டிருக்கோம். ஏன்னா இதில் உள்ள குஞ்சு ஒரு நல்ல பறவை இருக்குது, ஆனால் வீட்டு பக்கத்திலே தான் நின்று பறக்குது, தள்ளியே போக மாட்டேங்குது. கொஞ்சமாவது வெளியில் சுற்றி போவோம்னு பார்த்தா போகவே இல்லை. அதனால இந்த பேரண்ட்டு ஜோடிக்கு மட்டும் மாற்றி போட்டிருக்கோம். இப்போ போட்டிருக்க ஒரு ஜோடிகள் எல்லாமே ஒரு நல்ல பறவை, ஒரு 14 மணிக்கூர் 15 மணிக்கூர் நம்ம ஈஸியாக பறத்தலாம். எவ்வளவு தான் நல்ல புறா இருந்தாலுமே பறவை பந்தயத்துக்கு நல்ல பறத்த தெரிஞ்ச ஆள் வீட்டில் இருக்கணும். வீட்டில் இருந்து அதை கவனிக்க தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம பெரிய அளவில் டைம் வைக்க முடியுமே தவிர, அல்லாமல் நம்ம எவ்வளவு நல்ல புறா இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு 12 மணிக்கு 13 மணிக்கு விட்டு தாண்ட முடியாது. இப்போ வீட்டில் இருந்து கவனிக்க ஆள் இல்லாதனால நம்ம வந்து ஒரு 12 மணிக்கு இல்லைன்னா 13 மணிக்கு வரை எதிர்பார்க்கலாம். பெரிய அளவு டைம் இல்லை. ஏதாவது நல்ல வாய்ப்பு கிடச்சின்னா, இருந்து கவனிக்க வாய்ப்பு கிடச்சின்னா அடுத்த வருஷங்களில் ஒரு நல்ல டைம் எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களில் நம்ம பறவை பந்தயத்தில் எத்தனை மணிக்கு ஒரு டைம் வச்சுருக்கோம் அதை பற்றி உள்ள வீடியோ கொடுக்குறேன். Okay, bye.